வின்னர்ஸ் படம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போறோம்னா, tnpsc இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அவங்க வச்ச அந்த தேர்வுகள் வந்து science கொஷின் எத்தனை எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க, ஸோ எப்படி வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான group four, group two, group ஒனுக்கு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் madras high court எக்ஸாம் படிக்கிறவங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் நிறைய தேர்வுகள் வந்து நடந்திருக்கு. madras high court எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதின்றது பட்டப்படிப்பு டிகிரி அப்படின்னு சொல்லிக்கிறதுனால ஸோ இந்த மாதிரி தான் வந்து கேள்விகள் கேட்பாங்க. ஸோ madras high court எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா science லேருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் tnpsc கொஸ்டினும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நம்ம winxclass அகாடமியோட ஒரு புதிய யூடியூப் சேனல். ஸோ இதை வந்து மறக்காம இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டன் ஆல் செட் பண்ணி வச்சு தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏற்கனவே நான் வந்து யூனிட் எயிட்டு, நைனு, ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி பாலிட்டி இது போன்ற யூனிட்டுக்கெலாம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன், ரைட்டா? இது எல்லாமே தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டாக கிரியேட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின் சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே வந்து கிரியேட் பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம யூடியூப் சேனலில் வந்து அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்விக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் science. science னா அறிவியல் என்ன சொல்லி தோற்றுவாய் மொழி, அது எங்கேருந்து வந்துச்சுன்றாங்க. science இல் கேட்கப்பட்ட science இல் எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க, science வந்து அந்த வார்த்தை வந்து எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதான் வந்து முதல் கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த science ன்ற வார்த்தை வந்து லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது, லத்தீன் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. அடுத்தது பொருள் உணராமல் கற்றல் அப்படின்றாங்க. இது ஆக்சுவலாக science கொஸ்டின் சொல்ல முடியாது, பட் இது ஒரு சைக்காலஜி கொஸ்டின் மாதிரி வந்து ஒரு மாதிரியே கேட்டிருக்காங்க. கணிதம் மற்றும் அறிவியலில் சூத்திரங்கள் மனப்பாடம் செய்ய செய்ய பயன்படுகிறது. இந்த பொருள் உணராமல், அதாவது ரூட் லேர்னிங் சொல்லுவோம், ரைட்டா? அது வந்து உதவுன்றாங்க. திரும்ப திரும்ப மனப்பாடம் செய்யும் முறை சேமிக்கப்பட்ட தரவை புரிந்து கொள்ள தேவையில்லைன்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணுமே சில ரூட் மெமரினா இதுதான் மீனிங், ரைட்டா? இது வந்து science கொஸ்டின் கிடையாது, பட் ஒரு சைக்காலஜி உளவியல் கொஸ்டின் மாதிரி. இது வந்து பிஎட் படிக்கிறவங்களாம் இதெல்லாம் படிப்பாங்க, ரைட்டா? கல்வி க கல்வி மற்றும் கற்றாங்க, ஏன்னா இந்த அந்த மாதிரிலாம் வந்து படிப்பாங்க. நூற்றி ஒன்பது பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க. கார்போட் ரோசி கேசி ரேசியே விக்டோரியா பொலிவியானா இம்பேசியன்ஸ் பேனன் ஐபோமியா அக்யூவாட்டோரியன்சிஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பொருத்தணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டூ ஃபோர் ஒன் த்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க ஆன்சர். ஸோ டூனா பெர்டோ கொசாரிஸ் அப்படின்னு வருது. மேட்ச் பண்ணி காட்டுறேன், ரைட்டா? இதுக்கு வந்து டூ, இந்த விக்டோரியா பொலிவினியான்றது பார்த்தீங்கன்னா நாலு, கியூ கியூ ஹெர்பேரியம் அப்படின்னு வருது. இதுக்கு வந்து ஒன்று, எது இந்த இன்பேஷன் பேனல் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து கடைசி ஐஃபோமியா அக்யூவாட்டரியன்ஸ் வந்து மூணு, சர்க்கரை வள்ளி ஸ்வீட் பொட்டோட்டோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, ரைட்டா? சரி, அடுத்தது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கிணற்று பாசனம் கிணற்று நீர்ப்பாசனம் அதிக அளவில் உள்ளதுன்றாங்க. விழுப்புரம். இது ஜாகிரபி கொஸ்டின் மாதிரி இருக்கு. ஸோ ஜாகிரபி இருந்தாலும் வந்து நம்ம கிணற்று நீர் வேளாண்மை பகுதியெல்லாம் வருது இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து சயின்ஸ்லேயே நம்ம எடுத்துக்கிறோம். ரைட்டா? ஸோ விழுப்புரம். கண்ணாடியை வெட்டுவதற்கு வைரம் பயன்படுத்தப்படுகிறது. வைரமானது அதிக ஒளிவிலகல் குறியீட்டை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி காரணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆனால் ஆர் ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம் அல்ல. இதாவது இது வந்து வைரம் வந்து வெட்ட கண்ண அதாவது கண்ணாடியை வெட்டுறதுக்கு வைரம் பயன்படுகிறதுன்னு போட்டிருக்கான். இது ஒளிவிலகல்னு சொல்லி போட்டிருக்கான். அந்த ஒளிவிலகலுக்கும் வெட்டுறதுக்கும் இல்லை. ஒருவேளை வைரன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான பொருள், அதனால தான் கண்ணாடியை வெட்டுதுன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு நியாயமா இருக்கும். ஆனால் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, வைரம் வந்து கண்ணாடி வெட்ட யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒளிவிலகல் குறியீட்டை கொண்டுள்ளதுன்னு போட்டிருக்காங்க. இதுக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகலை. ரைட்டா? ஸோ அதனால் ரெண்டுமே சரிதான், பட் அதுக்கான காரணமாக அமையல அப்படின்றாங்க. ஸோ அதனால பி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மின்னோட்டத்தின் அலகு டேஸ் ஆகும்ன்றாங்க, ஆம்பியர். மின்னோட்டத்தின் அலகு என்ன? So ampere. அறுபத்தி எட்டாவது ஐநா பொதுக்குழு டேசம் ஆண்டின் சர்வதேச மண் ஆண்டு அறிவித்துள்ளது. மண் ஆண்டாக எந்த ஆண்டு அறிவிச்சிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அறுபத்தி எட்டாவது ஐநா பொதுக்குழு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மண் ஆண்டாக அனுசரிச்சிருக்காங்க. மிகவும் நிலைத்த தன்மை கொண்ட செயற்கை பொருள் உருவாக்குவதற்கான திட்ட வரையறை எதனை பின்பற்றியது அப்படின்றாங்க. இது கிளிமீன், பேரட் பீஸ்ன்னு போட்டிருக்காங்க. கிளிமீன் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. பின்னோட்டில் எது ஹைட்ரைடு சேர்மங்களின் காரத்தன்மையின் சரியான வரிசைன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த C option S B H three less than A S H three less than P H three less than N H த்ரீன்னு போட்டிருக்காங்க இல்லையா? இது வந்து சரியான வரிசை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் டஃப்பான கொஸ்டினே சொல்லலாம். யூகேரியாட் செல்லில் உள்ள மிகப்பெரிய உறுப்பு எதுன்றாங்க. ஸோ யூகேரியாட் செல்லில் உள்ள மிகப்பெரிய உறுப்புனா அது உட்கரு, நியூக்ளியஸ். தேவை தேவையே கண்டுபிடிப்பின் தாய். யார் கடந்த காலத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லையோ அது அதன் தவறுகளை மீண்டும் செய்ய நேரிடும்னு சொல்லி காரணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா இரண்டுமே சரிதான், ஆனால் வந்து இதுக்கான விளக்கம் இல்லை. அதாவது ஒரு necessity is the mother of invention, கண்டுபிடிப்பின் தாய் அப்படின்னு சொல்றாங்கல்ல, தேவை தேவைதான் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கிறோம். அதுக்கும் இவங்க சொல்ற இந்த கான்செப்டுக்கும் தவறுகளை இது பண்றதுக்கும் ஒரு லிங்க் இல்லாமல் இருக்கு, ஒரு சரியான காரணம் இல்லை. தனித்தனியாக படிச்சு பார்த்தா சரியாக தான் இருக்கு. அப்போ அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கும்போது சரிதான், ஆனால் விளக்கம் வந்து அதுக்கு அமையல. ரைட்டா? ஸோ அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சில வேட்டையாடும் உயிரினங்கள் அவற்றின் நிறத்தின் காரணமாக சில சாத்தியமான இரையை உண்பதை தவிர்க்க கற்றுக்கொள்ளும் கற்றுக்கொள்ளும். அதே போல் மற்ற இனங்கள் உண்பதை தவிர்ப்பதற்காக அதே நிறத்தை பின்பற்றுவதற்கான வழிமுறைகளை சில உயிரினங்கள் உருவாக்கியுள்ளன. இருப்பினும் அவ அவற்றிடமே சில விரும்பத்தகாத அல்லது நச்சு ரசாயனங்கள் உள்ளன. இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்றாங்க. இதுக்கு பேர் மிமிக்கிரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வு பேருக்கு மிமிக்கிரி.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக, கதிரிக்க சோடியம் இருபத்தி நாலு என்ஏ டுவெண்ட்டி ஃபோர், கதிரிக்க அயோடின், கதிரிக்க இரும்பு, கதிரிக்க பாஸ்பரஸ்ன்னு போட்டிருக்காங்க. சிகிச்சை எதுக்கெல்லாம் வந்து இது பயன்படுது? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதை மாதிரி கேட்குறேன், அடிக்கடி வந்து கேட்குறாங்க இல்லையா, அந்த ஐசோடோப்புகள் வந்து அதனோட எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க, நிறைய தெருவில் கேட்குறாங்க, கொஞ்சம் படிச்சுக்கோங்க. Three four two one answer போட்டிருக்காங்க. த்ரீ ஃபோர் டூ ஒன் எப்படின்னா, ஸோ த்ரீ ஃபோர் இந்த இந்த ஆப்ஷன் கதிரிக்க சோடியம் இருபத்தி நாலா இதயத்தை சீராக செயல்படுத்த, இரத்த அடைப்பு நாளங்கள்லாம் வந்து அதை சீர்படுத்தும், அதனால இதயத்தை சீராக செயல்படுத்த. கதிரிக்க அயோடின், அயோடின் வந்து நாலு முன்கழுத்து கழலை, உப்புல வந்து அயோடின் கலந்த உப்பை சாப்பிடுங்க அப்பதான் இந்த நோயெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இங்கே பாருங்க, பிக்கு நாலு, இது ஒன்றுல தான் பிக்கு நாலே போட்டிருக்கான். அப்போ ஒன்று அயோடின் முன்கழுத்துக்கள் தெரிஞ்ச கூட இந்த ஆன்சரை சூஸ் பண்ணிடலாம். அடுத்து கதிரிக்கை இரும்புன்னு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு இரும்பு சத்து ரத்த சோகை அடையாளம் காண இரும்பு அயன் சாப்பிடணும், பேரிச்சம்பழம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்கல்ல ரத்தம் ஊறுறதுக்கு, அதுதான் ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு இல்லையா. கதிரிக்கை பாஸ்பரஸ் வந்து ஒன்று தோல் நோய் சிகிச்சைக்கு வந்து அது பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மேட்ச் வருது three four two one. So அடுத்தது தனிம சட்டப்பணியில் மூன்று வகையான தனிமங்களையும் கொண்டுள்ள ஒரே தொகுதி எது அப்படின்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பி தொகுதி, பி பிளாக், பி தொகுதி, பி ஆப்ஷன். ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு நாலு எனில் அதன் ஓஹெச் மைனஸ் ஐனன் செறிவு என்னன்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா one into ten power minus ten M D option வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிஹெச் சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ அடுத்து கீழ்கண்டவற்று ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான காரணிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான காரணிகள் என்ன ஆப்ஷன் போட்டிருக்காங்க? சி, அதாவது தண்ணி, ரைட்டா. ஒரு தாவரம் வந்து ஒரு காய் வைக்குது, ஒரு கொய்யாப்பழம் மாம்பழம் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு உற்பத்தி செய்யுது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி வேணும். அதே மாதிரி உணவு தயாரிக்கிறதுக்கு கார்பன் டை ஆக்சைடு வேணும் தாவரங்கள். அதனால தான் கா கார்பன் டை ஆக்சைடை தாவரங்கள் எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியே கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கார்பன் டை ஆக்சைடு, அப்புறம் கண்டிப்பாக சூரிய ஒளி வேணும், எல்லா ஒளிச்சேர்க்கைக்குமே சூரிய ஒளி வேணும். அதுக்கப்புறம் பச்சையம், தாவரங்கள் பச்சையாக இருக்கிறதுனால தான் அந்த பச்சையத்து மூலியமாக தான் இந்த வினைகளை வேதி வினைகளே நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பச்சையம், ஸோ இவங்க கொடுத்துருக்கிற நீர், கார்பன் டை ஆக்சைடு, சூரிய ஒளி, பச்சையம் என்பதே இதுக்கு வந்து சரி, சி சி ஆப்ஷன் வந்து சரியா இருக்கு. எதுக்கு? ஒளிச்சேர்க்கைக்கு, ரைட்டா. விலங்கியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் என்றாங்க? அரிஸ்டாட்டில். ஃபாதர் ஆஃப் ஜுவாலஜின்னு சொன்னா அரிஸ்டாட்டில். ஸோ அடுத்த கேள்வி, அக்னிகுல் காஸ்மோஸ் வடிவமைப்பு மற்றும் உற்பத்திக்கான முதல் காப்புரிமை பெற்ற தயாரிப்பின் பெயரை குறிப்பிடுன்றாங்க. ஸோ த்ரீ டி அச்சிடப்பட்ட ராக்கெட் என்ஜின் அப்படின்னு சொல்றாங்க.
கீழ்கண்டவற்றுள் இயற்கையான நானோ பொருள் எதுன்றாங்க. மயிலிறகு, பீகாக் ஃபீதர்னு போட்டிருக்காங்க இல்லையா? மயிலிறகுன்றது ஒரு இயற்கையான நானோ பொருளாவா, நேச்சுரல் நானோ மெட்டீரியல் அப்படின்னா அது மயிலிறகை சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பேருந்து மணிக்கு இருபத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது, அதனை மீட்டர் பர் வினாடி அளவில் எழுதுகின்றாங்க. இது கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்கல்ல, இதை வந்து நம்ம மீட்டருக்கு வந்து மாற்றணும், மீட்டர் பர் செகண்டுக்கு வந்து மாற்றணும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினா வந்து இருபத்தி நாலு புள்ளி ஆறு மீட்டர் செகண்ட் அந்த ஸ்பீடில் வந்து வேகத்தில் செல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரைட்டா? இது மணிக்கு இவ்வளோ, இதே வந்து செகண்டுக்கு வந்து இவ்வளோ மாற்றுறது. ரைட்டா? ஸோ உங்களுக்கே தெரியும், ஆயிரம் மீட்டர் என்பது ஒரு கிலோமீட்டர். இப்போ வந்து மணி அப்படின்னா அறுபது மணி நேரமா, அப்போ வந்து ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம், அறுபது நிமிஷம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்ட். ரைட்டா? அப்போ ஆறாறு முப்பத்தாறு ரெண்டு ஜீரோ மூவாயிரத்தி அறநூறுல நீங்கள் டிவைட் பண்ணணும், அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? ஸோ கிலோமீட்டரை மீட்டர் பர் செகண்டுக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ரைட்டா? நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த கேள்வி பாருங்க. நோய் தடுப்பாற்றல் உடலின் சொந்த செல்கள் மற்றும் திசுக்களை தாக்கும் நிலை இது. பொதுவாக உடல் சுய ஆன்டிஜனுக்கு எது எதிரான சகிப்புத்தன்மை கொண்டுள்ளது. இருப்பினும் சில சந்தர்ப்ப சந்தர்ப்பங்களில் சகிப்புத்தன்மை தோல்வியடைகிறது அல்லது சுய ஆன்டிஜனுக்கு எதிராக முழுமையடையாது. இது டி லிம்போசைட்டு அல்லது பி லிம்போசைட்டுகள் உற்பத்திக்கு வழிவகுக்கிறது. உடலில் இயல்பான சகிப்புத்தன்மை குறைந்து நோய் எதிர்ப்பு அமைப்பு உடலில் சொந்த திசுக்களை சுயமாக அங்கீகரிக்க தவறினால் இந்த நோய் உருவாகிறதுன்னு போட்டிருக்காங்க. சயின்ஸில் இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்டால் அது எப்போ படித்து எப்போ புரிஞ்சு நம்ம ஆன்சர் பண்ணுறது? ரைட்டா? ஸோ பாருங்கள், சயின்ஸில் இவ்வளோ டஃப் கொடுத்து கேட்டிருக்காங்க. இவ்வளோ கதை படிச்சுட்டு அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தண்டுல் தாக்கும் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோ இம்யூனிஸ் டிசீஸ் அப்படின்றதான் இதுக்கான விடை அப்படின்றத சொல்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வார்த்தையை தான் பிடிச்சி சுயமாக அங்கீகரிக்க தவறினால் இந்த நோய் உருவாகிறதுன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதை வந்து பிடிச்சிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் இயற்கையான நானோ, இது மயில் இருக்குது, ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா, ஏற்கனவே பார்த்தாச்சு. சைலம் திசு டேஸ் ஆனது டேஸ் ஆனது. ஸோ சைலம் திசு அப்படின்னா ட்ரக்கீடுகள், நார்செல்கள், வெசல் வெசல்கள் மற்றும் பாரான்கைமா பாரன்கைமா இதெல்லாம் சேர்ந்தான் சைலம் திசு அப்படின்றத சொல்றாங்க. வளரும் நாடுகளால் அங்கீ ஆக்கிரமிக்கப்பட்ட உலகின் மொத்த காடுகளின் விகிதன்றாங்க. இது ஜாகிரபி கொஸ்டின் மாதிரி இருக்குது, பட் இருந்தாலும் கூட இது நம்ம சயின்ஸில் பயாலஜி பக்கத்தில் எடுத்துக்கலாம். ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜ். மாணவர்களிடையே அறிவியல் மனப்பான்மையை எவ்வாறு வளர்ப்பது அப்படின்றாங்க. ஸோ சயின்டிஃபிக் டெம்பர் ஸ்டூடெண்ட்டுக்கு மத்தியில் எப்படி வளர்க்குறது அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் ரெண்டு மூணு மட்டும் போட்டிருக்காங்க. ரெண்டு பாருங்க, மாணவர்களை கேள்வியில் கேட்கும் கேள்வியில் கேட்கவும் அதற்கு பதிலினை கண்டறியவும் ஊக்குவித்தல். ஸோ பசங்க வந்து கொஷின் கேட்க சொல்லணும் ஸ்டூடெண்ட்டை. அப்போ வந்து அவன் திங்க் பண்ணி ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக கேட்பான், அதுக்கு பதிலையும் கண்டுபிடிக்கிறதுக்கு அவனை வந்து மோட்டிவேஷன் பண்ணணுன்றாங்க. ஸோ ரெண்டு கரெக்டாக இருக்குது. அடுத்தது மூணு, அன்றாட வாழ்வில் அறிவியலின் முறைகளை பயன்படுத்த ஊக்குவித்தல். ஸோ நம்ம ரியல் லைஃப்பில் science சம்மந்தமான விஷயங்களை வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக வந்து செஞ்சு பார்க்கறது. அதனால் வந்து சயின்ஸோட அந்த நாலேஜ் வந்து ஸ்கில் வந்து வரலாம். ஸோ ரெண்டு மூணு சரியாக இருக்குது. அப்போ ஒன்று என்ன இருக்குது, மாணவர்களுக்கு கூடுதல் பயிற்சி அளித்தல். So coaching to the student அப்படின்னாங்க. நிறைய என்னதான் கோச்சிங் கொடுத்தாலும் வந்து science வளராது. இந்த இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சரியாக இருக்குது. அவர்களுக்கு நன்கு தயாரிக்கப்பட்ட அறிவியல் பாடப்பொருள்களை வழங்குதல். ஸோ என்னதான் வந்து நல்லா தயாரித்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்ம கையில் கொடுத்தாலும் அது அவங்க அதனால் வந்து அவனுக்கு science நாலேஜ் வராது. அது சொல்லி கொடுத்து ப்ராக்டிக்கலாக பயன்படுத்தினா தானே வரும். ஸோ அதனால் வந்து ஒன்று நாலு வராது, ரெண்டு மூணு மட்டும் சரின்னு போட்டிருக்காங்க. சுண்ணாம்பு நீரை போல் சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு எதுன்றாங்க. அது வந்து கார்பன் டை ஆக்சைடு. சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றக்கூடிய வாயு எது? Carbon di oxide. Dash dash அலைவரிசையில் டிவி நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகிறதுன்றாங்க. V H F U H F, V H F U H F. பின்வருவனவற்றில் எது லூயிஸ் அமிலம் இல்லைன்றாங்க. ஸோ என்ஹெச் த்ரீன்றது லூயிஸ் அமிலம் இல்லை. நல்ல உரம் காரத்தன்மை கொண்டதாக இருக்குன்றாங்க. சிறிது காரத்தன்மை கொண்ட மண் தாவரங்களின் வளர்ச்சிக்கு கட்டாயம் தேவை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஏ என்பது சரி, ஆர் என்பது சரி, ரெண்டும் சரி, ரைட்டா? கூற்று ரீசன் சரி, அது விளக்கமாக அதெல்லாம் வந்து அவங்க போடவே இல்லை. வகைப்பாட்டிலும் படிநிலையில் கீழ்நிலையில் உள்ள அலகு எதுன்றாங்க. ஸோ சிற்றினம், சிற்றினம் என்பதுதான் கீழ்நிலையில் உள்ள அலகு. காலா காலா அசார் கருங்காய்ச்சல் கீழ்கண்டவற்றுள் எவற்றால் உண்டாகிறதுன்றாங்க. இது வந்து ஒரு நோய் பேர் நினைக்கிறேன். ஸோ லீஸ்மேனியா டொனாவானி, லீஸ்மேனியா டொனாவானி அப்படின்னு போட்டிருக்காங்க. வளிமண்டல சுழற்சி பல்வேறு அளவுகளினால் ஆன காற்று சுழற்சிகளால் வகைப்படுத்தப்படுன்றாங்க. வளிமண்டலத்தில் மாசுக்களை கரைப்பதிலும் கடத்துவதிலும் வளிமண்டல காற்று சுழி சுழிகள் முதன்மை பங்கு வகிக்கின்றாங்க. ரெண்டுமே சரி. சந்த காரணம் என்பது கூற்றுக்கான சரியான விளக்கமாக கொடுத்துருக்காங்க. பின்வருவனவற்றில் எந்த வேதிப்பொருளானது சமையல் எரிவ எரிவாயு, அதாவது எல்பிஜி கேஸ் இருக்கு இல்லையா, அதில் உருளைகளில் அடைக்கப்படும் எரிவாயுவில் சேர்க்கப்படுகிறதுன்றாங்க. மெர்கேப்டன், எத்தில் மெர்கேப்டன் சொல்லுவோம். இது எதுக்காக எல்பிஜியில் சேர்த்துறாங்க அப்படின்னா, ஏதாவது லீக் ஆனால் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்தால் லீக் ஆகும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஆக்சுவலாக வந்து உண்மையான எரிபொருள் அந்த இது இருக்குல்ல, அது வந்து ஸ்மெல்லே வராது. அதை மட்டுமே நம்ம அந்த சிலிண்டரில் இருந்துச்சுன்னா லீக் ஆனால் கூட நமக்கு தெரியாது. அப்போ வந்து அதை வந்து ஆபத்தை விளைவிக்கும். அதனால் அந்த எல்பிஜியில் உள்ள இந்த மெ எத்தில் மெர்கேப்டனை மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா லீக் ஆச்சுன்னா நமக்கு ஸ்மெல் வரும். அதை வச்சு நம்ம லீக் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு தான் இதை கலக்குறாங்க. ஸோ கரெக்டு தான். கீழ்வனவற்றுள் எது என் வழி மட்டுமே வழி அல்ல என்ற வாக்கியத்தின் மூலம் விளக்கப்படுகிறதுன்றாங்க. ஸோ இது வந்து மூணு மட்டும் திறந்த மனப்பான்மைன்னு போட்டிருக்காங்க. சிலதெல்லாம் உளவியல் கேள்வி மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய தேர்வுகள் வந்து இப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் group one, group two, group ஃபோர்லாம் நடக்கல. அந்த மாதிரி எக்ஸாம் இல்லை. இதெல்லாம் வேறு வேறு ஒரு டிகிரி, வேறு டிபார்ட்மெண்ட் நிறைய தேர்வுகள் நடந்தது இல்லையா? ஸோ அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்டு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ science கொஷின் இந்த ஆண்டு கொஞ்சம் குறைவாக தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு சில கொஷின் பேப்பரை எடுத்து பார்த்தா அஞ்சு கொஷின் கூட தேரல. ஏன்னா அவங்க மேஜரில் அவங்க ரிலேட்டடாக ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்து கேட்டிருக்காங்களா இல்லையா? சயின்ஸில் வந்து கொஞ்சம் கேள்விகள் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் group four group டூக்கு தான் வந்து பத்து கேள்வி பத்து கேள்விக்கு மேலே கேட்குறாங்க. மற்ற தேர்வுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருக்காங்க.
ஹைபல் விதி எதன் அடிப்படையாக கொண்டதுன்றாங்க? இது டாப்லர் விளைவு. கீழ்கண்ட நூல் ஐசக் நியூட்டனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எழுதப்பட்டதுன்றாங்க. இது வந்து பிரின்சிபியா மாத்தமாட்டிகா, மேத்தமெட்டிக்ஸ் தான். மேத்த இது வந்து மாத்தமாட்டிக்கான்றாங்க, மேத்தமேட்டிக்கா அப்படின்றதான், பிரின்சிபா மேத்தமேட்டிக்கா அப்படின்றதான். ரைட்டா? ஸோ இது வந்து ஐசக் நியூட்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எண்பத்தாறு எழுதப்பட்ட நூலாம் பார்த்துங்க. பகல் நேரத்தில் சுற்றுச்சூழல் வீழ்ச்சி விகிதம் இவற்றை மூலம் நிர் நிர்வகிக்கப்படுகிறது அப்படின்றாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மட்டும். ஒன்றுன்னா காற்றின் வேகம், சூரிய ஒளி, நிலப்பரப்பு அம்சங்கள். நிலப்பரப்பு அம்சங்களா ஒன்று ரெண்டு மூணு மட்டும். நிலப்பரப்பு அம்சங்கள்னா டோபோகிராபிக்கல் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு தான். இந்த முகிலுரை கிளவுடு கிளவுடு கவர் அது வந்து இல்லை அப்படின்றாங்க. ஸோ மூணு மட்டும் சரி. எது? சூரிய ஒளி, காற்றின் வேகம், காற்றின் வேகம், நிலப்பரப்பு அம்சங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எந்த ஒரு பாக்டீரியும் உணவை நஞ்சாக்குவதில் பங்கு பெறுகிறதுன்றாங்க. உணவை வந்து எது நஞ்சாக்குது, எந்த பாக்டீரியாவுனா கிளாஸ்டிரிடியம் போட்டுலினம், கிளாஸ்டிரியம் போட்டுலினம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறுவனத்தின் திறனை உயர்த்துவதற்காக கட்டை விரல் விதிமுறைக்கு பதிலாக அறிவியல் பூர்வ வேலை பகுப்பாய்வு மூலம் வளர்ச்சியடைந்த முறைகள் பயன்படுத்த வேண்டும். கட்டை விரல் விதி என்பது மேலாளர் தனது தனிப்பட்ட தீர்ப்புகள் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவாகும். டைலரின் கருத்துப்படி சாதாரண சிறிய உற்பத்தி கூட அறிவியல் பூர்வமாக திட்டமிட இயலும். இது மனித திறனையும் நேரத்தையும் சேமிக்க உதவும். பின்வன்று எது இந்த பகுதியில் ப பத்தியில் குறிப்பிடப்படவில்லை அப்படின்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம சொல்லணும். ஸோ இது வந்து பியூர் science கிடையாது, science மிங்கிள் பண்ண வேற ஏதோ ஒரு கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ரைட்டா? science ரிலேட்டடாக வேற கேட்டிருக்காங்க. எது வரலன்னா டைலரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்டை விரல் விதி நிறுவன செயல்திறனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றது இதுல சொல்லலையாம்பா, இந்த பத்தியில சொல்லலையாம். அறிவியல் முறைகள் நிறுவன செயல்திறனை அதிகரிக்கின்றன, நேரத்தையும் மனித ஆற்றலையும் மிச்சப்படுத்தும் அறிவியல் ஆய்வு மூலம் சாத்தியமாகும். இதுல இந்த ஸ்டேட்மெண்ட்ல இதுக்கான விளக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது. தனிப்பட்ட தீர்ப்பு கட்டை விரல் விதி என்று அழைக்கப்படுகிறது. என்ன தனிப்பட்ட தீர்ப்பாகும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் டைலரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்டை விரல் விதி நிறுவன செயல்திறனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேட்மெண்ட்ல எங்கேயும் வந்து அதை சொல்லலை. நிறுவனத்தின் திறனை உயர்த்துவதற்காக கட்டை விரல் விதிமுறைக்கு பதிலாக அறிவியல் பூர்வ வேலை பகுப்பாய்வு மூலம் வளர்ச்சியடைந்த முறைகள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் யார் வந்து இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி டைலர் அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணலை. ஸோ அதனால் இந்த பேராகிராஃபில் அது இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. தானிய பயிர்களில் வைக்கோல் இலையினை வைக்கோல் இலையினை அதிகப்படுத்த தேவைப்படும் தனிமம் டேஸ் ஆகுன்றாங்க. பாஸ்பரஸ், பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் வண்ண தொலைக்காட்சி அமைப்பின் அமைப்பின் முதன்மை நிறங்கள் யாவைன்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து டிவி அலைவரிசை பற்றி ஏதோ யூபிஹெச் அந்த மாதிரி ஏதோ சம்திங் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து அந்த நிறங்கள் வந்து கேட்குறாங்க. வண்ண தொலைக்காட்சி அமைப்பின் முதன்மை நிறங்கள் அப்படின்னா சிவப்பு, பச்சை, மஞ்சள், ரெட், கிரீன், எல்லோ. சிவப்பு, பச்சை, மஞ்சள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கலர் டிவியில் இந்த மூன்று நிறங்கள் தான் முதன்மை நிறங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க.
எந்த நிலையில் மைட்டோகாண்ட்ரியாவின் டிஎன்ஏ இரட்டிக்கின்றது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா G two phase, G two நிலை, சி ஆப்ஷன் ஜி டூ நிலை. டேஸ் என்ற குருதி பிரிவினை சார்ந்தவர் உலக குருதி கொடையாளர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ அது என்னன்னா யூனிவர்சல் டோனர்னு சொன்னோம்ல, உல அவங்க வந்து ரத்தம் வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், ரைட்டா? ஸோ அந்த கேட்டகரி என்ன, அந்த ஓ ஓ ஓ பாசிட்டிவ் ஓ ரத்தம் இருக்கு இல்லையா, இந்த கேட்டகரி ரத்தங்கிறவங்க நீங்கள் ஏ பி ஏபி எந்த ரத்த வகை இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் பிளட்டை வந்து டொனேட் பண்ணலாம். ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து யூனிவர்சல் டோனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பி. தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா எங்கே அமைந்துள்ளதுன்னா விழுப்புரம். தானிய தானிய பயிர்களில் வைக்கோல் என்ன அதிக பயன்படுத்த, இது பாஸ்பரஸ், இது ஏற்கனவே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன், அது விட்டுடுங்க. சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளதுன்றாங்க. So hydrogen. இது வந்து ஜாகிரபி கொஷின் கூட science கொஷின் கூட, ரைட்டா? சூரியன் பற்றி நம்ம ஜாகிரபிலையும் படிப்போம், சயின்ஸ்லையுமே சூரியனை பற்றி இருக்கும். So hydrogen. Meiosis பகுப்பில் மறுசேர்க்கை நடைபெறும் நிலை எதுன்றாங்க? முதல் நிலை ஒன்று, ரைட்டா? முதல் நிலை ஒன்று. விஞ்ஞான அணுகுமுறையுடன் தொடர்பு தொடர்பு படுத்தப்படாத பண்பை அடையாளம் காண்கின்றாங்க. பக்கச்சார்பான பக்கச்சார்பான அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட சுற்றுகளில் உயிர் வாயு ஆலையுடன் தொடர்புடையது. உயிர் வாயு பயோகேஸ் பிளான்ட்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு தொடர்புடையதுன்னு போட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு நாலு. அதாவது கழிவு குழம்பை கையாளுவது கடினம். கழிவு குழம்பு அப்படின்னா நம்ம கழிவு நீரில் கூட இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயோகேஸ் இது பண்ணுறாங்க. ஸோ தொடர்பு இருக்குதுன்னே வச்சுக்குவோம். அடுத்து வாயு உருவாக்கும் மெத்தோஜெனிக் பாக்டீரியா தீவிரமானது. பயோகேஸில் பாக்டீரியா மூலியமாக வந்து கேஸ் உற்பத்தி பண்ணுறாங்க. சரி, அடுத்தது நாலு, பிஹெச் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்றாங்க. இதுவும் வந்து ஆலையோட தொடர்புடையதா, பிஹெச் வந்து செக் பண்ணுவாங்க. வாயு சேகரிப்பு எளிதானதுன்றாங்க. பட் இது வந்து ஆலையோட தொடர்புடையது கிடையாது. இது வந்து எளிதாக இருக்குன்றது சொல்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ அதனால் மூணை விட்டுட்டு மீதியெல்லாம் வந்து ஆலை அந்த ஃபேக்ட்ரியோட ரிலேட் ரிலேட்டடாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிகளவு நைட்ரஜனை உள்ளடக்கிய உரம் டேஸ் ஆகுன்றாங்க. அதிகளவு நைட்ரஜன் இருக்குன்னா அது யூரியா. யூரியாவில் நைட்ரஜன் அதிகமாக இருக்குது. நிறைய விவசாயிகள் யூரியா யூஸ் பண்ணுவாங்க. அதை போட்டால் வந்து ரொம்ப டார்க் க்ரீனாக வந்து தாவரங்கள் வளரும். ஸோ அதுக்கு என்ன காரணம்னா நைட்ரஜன் அதில் அதிகமாக இருக்குது, ரைட்டா? குளிர்காலங்களில் ஏன் பறவைகள் தனது சிறகை விரித்து கொண்டு அமர்கிறது? குளிர்காலத்தில் பறவைகள்லாம் அந்த சிறகை வந்து ஏன் விரிச்சுக்குதுன்னு கேட்குறாங்க. அதிக காற்றை உள்ளடக்க, அதிக காற்றை உள்ளடக்கிறதுக்கு என்ன பண்ணுது? சிறகை வந்து விரிச்சுக்குது பறவைகள். சயின்ஸில் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டதில் எது கருத்து கற்றல் முறையை மேம்படுத்த உதவுகிறதுன்றாங்க. ஒப்பீட்டு காரணங்களை கூறுதல். இது வந்து science ரிலேட்டட், ஆனால் வந்து பியூர் science கிடையாது. ரீசனிங் பை கம்பேரிசன் போடுறாங்க. ஒப்பீட்டு காரணங்களை கூறுதல். மரபணு பெயர்ச்சி டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஜெனட்டிக் ட்ரிப்ட்ன்றாங்க இல்லையா, இதுக்கு வந்து சீவால் ரைட் விளைவு, சீவால் ரைட் விளைவு. இவற்றில் எது பாலின வழி மரபே மரபுஏற்றத்தின் உதாரணமாகன்றாங்க. ஹிமோபிலியா, ஹிமோபிலியா.
கீழ்கண்டவற்றில் கிரே என்பது எதன் அலகு? கிரேனா எதனோட அலகுனா ரேடியேஷன் டோசேஜ், அதாவது கதிர்வீச்சின் அளவு தான் இந்த கிரே, கதிர்வீச்சின் அளவு கிரே, ஞாபகம் வச்சுக்கோங்க. டர்னர் சிண்ட்ரோமில் காணப்படும் குரோமோசோம்கள் எண்ணிக்கைன்றாங்க. ஸோ டர்னர் சிண்ட்ரோம்னா நாற்பத்தஞ்சு குரோமோசோம், ஃபார்ட்டி ஃபைவ். பின்வருவனவற்றில் பொறுத்துக. So four three two one அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Four three two one four, அதாவது நிலை உராய்வு அப்படின்னா பொருள் பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளன, இது வந்து நிலை உய உராய்வு. அடுத்தது த்ரீ, அதாவது இயக்க உராய்வு, பொருள்கள் இயக்கத்தில் உள்ளன. இயக்கத்தில் இருந்தால் பாருங்க, இயக்கத்தில் இருந்தால் மோஷன் இருந்தால் மோஷன் இருந்தால் அது இயக்க இயக்க உராய்வு. தமிழ்லே இருக்கு பாருங்க, இயக்க இயக்க வந்துருச்சா? வந்துருச்சு. உருளும் உராய்வு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு, மிக குறைந்த உராய்வு. ஸோ ஈஸியாக தள்ளின்னு போயிடலாம். அதனால தான் சக்கரம் கண்டுபிடிச்சாங்க. ஒரு பொருளை வந்து இழுக்கிறத விட உருட்டிட்டு போகிறது ஈஸி, ஏன்னா அங்கே ஃப்ராக்ஷன் வந்து கம்மியாக இருக்கும் அந்த காலத்தில். அதனால தான் கல்லை வந்து தூக்கிறதுக்கு பதிலாக அப்படி உருட்டிட்டு போகலாம் அப்படின்னு, அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் நெம்புகோல் கண்டுபிடிச்சாங்க அப்படிலாம் நம்ம science படிச்சிருப்போம் சின்ன வயசுல இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறாங்க. திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வுன்றாங்க. ஸோ திரவம் அடுக்குக்கான உராய்வுனா பாகியல் பண்பு. கிரீஸ் இருக்குல்ல, நம்ம பைக்குக்கு சைக்கிளுக்கெல்லாம் போடுவோம்ல கிரீஸ், அதிக பாகியல் கொண்டதுன்னு. ஸோ அதெல்லாம் என்னென்னா திரவ அடுக்குகளுக்கு இடையே உள்ள அந்த உராய்வு, அது கொல கொலன்னு இருக்கும், ரைட்டா? பாகியல் பண்புன்னு சொல்லுவோம். கரெக்டாக தான் இருக்குது, ரைட்டா? So four three two one science வந்து இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, பொறுத்துக. ஸோ அடுத்த கேள்வி என்பிகேனா என்னன்னு கேட்குறாங்க. என்பிகே இதுலேயே பேர் இருக்குது பாருங்க, இதுக்கு பேர் என்னது? நைட்ரஜன். பீனா பாஸ்பரஸ், கேனா பொட்டாசியம், கேனா பொட்டாசியம், நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசியம் அப்படின்றதான் என்பிகே அப்படின்றது சொல்கிறாங்க. இதுவும் உரம் சம்மந்தப்பட்டது தான், என்பிகேன்றது இது மாதிரி வரும். சிரிஸ் செரஸ் என்பது ஒரு டேஸ்ன்றாங்க. செரஸ் அப்படின்றது என்னன்னா சிறுகோள் அஸ்ட்ராய்டு அப்படின்னு போட்டிருக்காங்க, சிறுகோள் அஸ்ட்ராய்டு. அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே உலோகம் எதுன்றாங்க. ஸோ அறை வெப்பநிலை திரவ நிலையில் இருக்கக்கூடிய காணப்படும் ஒரே உலோகம் அப்படின்னா ரூம் டெம்பரேச்சரில் லிக்யூடாகிறது நான் metal, is only non metal that is liquid at room டெம்பரேச்சர்ன்றாங்க. Sorry, உலோகம் இல்லை அலோகம், நான் மெட்டல்னு போட்டிருக்காங்க இல்லையா, அலோகம். ஸோ அலோகம், அலோகத்தில் திரவ நிலையில் இருக்கக்கூடியது அறை வெப்ப ரூம் டெம்பரேச்சரில் இருக்க இருக்கிறது அப்படின்னா அது வந்து புரோமின். புரோமின் தான் அலோகத்தில் வந்து அது மாதிரி இருக்குது. அப்போ மெர்க்குரின்றது அது உலோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உலோகத்தில் திரவ நிலையில் இருக்கிறது மெர்க்குரியாக இருக்கும். இது வந்து அலோகம், அலோகம்னா புரோமின். பொட்டாஸ் படிகாரம் என்பது டேஸ் கலந்த கலவையாகும்.
பொட்டாஸ் படிகாரம் என்பது டேஸ் கலந்த கலவையாகும். பொட்டாசியம் சல்பேட் மற்றும் அலுமினியம் சல்பேட். பொட்டாஸ் படிகாரம்னு சொன்னாங்க அப்படின்னா பொட்டாசியம் சல்பேட் இருக்கும் மற்றும் அலுமினியம் சல்பேட் ரெண்டும் சேர்ந்ததா அது பொட்டாஸ் படிகாரம் அப்படின்றத சொல்றாங்க. ரைட்டா? So B option. பிரியோபைட் தாவரங்கள் மண்ணரிப்பை தடுக்கிறது. ஸ்பெக்னம் அதிக பொருளாதார மதிப்புடையது உடையவை. காரணம் வந்து ஸ்பெக்னம் அதிக நீரை உறிஞ்சக்கூடியது. எனவே பண்ணை நாற்றங்கால்களில் பயன்படுத்தப்படுகிறது. பீட் என்ற நிலக்கரியை போன்ற விலை மதிப்புடைய எரிபொருள் ஸ்பெக்னிலிருந்து பெறப்படுகிறதுன்னு சொல்லி காரணம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா ரெண்டுமே சரின்னு சொல்றாங்களா? கூற்று ஏ காரணம் இரண்டும் சரியானவை. காரணம் ஏ ஏ காரணம் ஆறுக்கு ஏவுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரி, விளக்கம் என்பது அந்த கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கிளைக்காலிசிஸ் கிளைக்காலிசிஸ் நடைபெறும் இடம் எதுன்றாங்க? சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம். மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு ஓர் உதாரணம்ன்றாங்க. மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு வளத்திற்கு ஒரு உதாரணம் என்பது நிலக்கரி ஆற்றல். நிலக்கரி ஆற்றல். கிரெப்ஸ் சுழற்சி நடைபெறும் பகுதி இதுன்றாங்க. கிரெப்ஸ் சுழற்சின்றது மைட்டோகாண்ட்ரியத்தின் மேட்ரிக்ஸ். மைட்டோகாண்ட்ரியத்தின் மேட்ரிக்ஸ் தான், அதாவது கிளப் சுழற்சி வந்து நடக்கும்ன்றாங்க. டூ ஃபோர் ஃபைவ் டி என்ற கலைக்குள்ளியின் ரசாயன பெயர் டேஸ் ஆகும். இது பயாலஜி பகுதி கேள்வி. இது என்ன ரசாயன பெயர் அப்படின்னா two four five trichloro trichloro phenoxy acetic அமிலம். ட்ரைக்ளோரோ இந்த டீன்னு போட்டிருக்காங்கல்ல, அந்த டீக்கு தான் வந்து இந்த ட்ரைக்ளோரோ ஃபீனாக்சி ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம் அப்படின்றதான் இது இதுக்கான பேர். ரைட்டா? ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ ஃபோர் ஃபைவ் டினா two four five trichloro phenoxy acetic அமிலம். டார்வின் தன்னுடைய ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு பயணத்தில் இந்த தீவுகளில் உள்ள தாவர மற்றும் விலங்குகள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டார். டார்வின் பரிணாம விதி இவர் எங்க மேற்கொண்டார்னா கலபாக்ஸ் தீவுகள், கலபாக்ஸ் தீவுகளில் மேற்கொண்டிருக்காரு. ஸோ அடுத்தது பின்வரும் மூலக்கூறுகளில் எது நுண்ணலை அடுப்பில், அதாவது மைக்ரோவேவ் ஓவன் சொல்றாங்கல்ல, மைக்ரோவேவ் ஓவன், அதில் உணவை சமைக்க காரணமாகிறது. இது எது எது மூலியமாக சமைக்கிறாங்க? இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் படி சொல்லணும். அது வந்து ஹெச் டூ ஓ நீர். மைக்ரோவேவனில் வந்து பின்வரும் மூலக்கூறுகளில் எது நுண்ணலை அடுப்பில், அதாவது மைக்ரோவேவனில் உணவை சமைக்க காரணமாகிறதுனா தண்ணி. ஹெச் டூ ஓனா தண்ணி, தண்ணி தான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்சதுப்பா. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேருந்து சில கேள்விகள் டஃப்பாகவும் சிலது வந்து கொஞ்சம் வே அதாவது நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூக்கெலாம் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. சில வேறு நிறைய வேறு விதமான தேர்வுகளும் நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில கேள்விகள் கேட்டிருக்காங்க.
science ஓட நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முக்கியமான தேர்வுகள் நடக்கல, மற்ற தேர்வுகள் நடந்தாலே அதில் வந்து அவங்களுக்கு வந்து science கொஸ்டின் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. ரைட்டா? மற்ற இதே பாலிட்டி யூனிட் எயிட் அது மாதிரி நம்ம எடுத்தோம்னா நூறு கேள்வி, எழுபது கேள்வி, எண்பது கேள்வி கேட்டிருக்காங்க. science வந்து கம்மியாக கேட்டிருக்காங்க. அதுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய group four group டூக்கெலாம் கம்மியாக கேட்பான்னு நான் சொல்ல வரல. பட் அதில் தான் நமக்கு வந்து மேஜராக கேட்பாங்க. குறைஞ்சது பத்து கேள்வி, பன்னெண்டு கேள்வி, பதினஞ்சு வரைக்கும் கூட போகிறாங்க. மினிமம் ஒரு பத்தாவது கேட்பாங்க. மற்ற தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக அஞ்சு கேள்வி, ஆறு கேள்வி, ஏழு கேள்வி, எட்டு கேள்வி இப்படி தான் வந்து கேட்டிருக்காங்க. சில நான் கொஸ்டின் பேப்பரை எடுக்கும்போது ஒரு கொஸ்டின் பேப்பரில் வெறும் மூணு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. ரைட்டா? ஸோ அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரிப்பேர் பண்ணும்போது இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, எந்தெந்த பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க, இதெல்லாம் ரிப்பீட்டடாக வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய group four, group two, group one எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும், madras high court எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். ஸோ science நம்ம போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் பகுதியில் என்ன மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்றது ஒரு வீடியோ போடணும். அதை வந்து நான் விரைவில் போட்டுறேன். இது எல்லாமே தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டாக நான் வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம இந்த winxclass e academy இந்த புதிய யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா மற்ற யூனிட்டுக்கான வீடியோவும் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனலை வந்து நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த ஒவ்வொரு யூனிட்டுக்கு நான் கொடுத்துருப்பேன் இல்லையா, அந்த பிடிஎஃப்மே அந்த சேனலில் இருக்கும். நீங்கள் அது தேவைப்பட்டால் அதை கூட டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.